வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவை போட்டு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். இந்த ஜாதகர் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று மாலை ஆறு மணி ஐம்பது நிமிஷத்தில் திருச்சியில் இவர் வந்து பிறந்திருக்கிறார். ஐ மீன் இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். பத்து பொருத்தம் பார்க்க வேண்டாம்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்குறாங்க. என்னுடைய குருஜியும் சொல்லிகிட்ருக்கிறாரு. பத்து பொருத்தத்தால் நிறைய குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிட்டு வருது, பாதிப்பு அடைஞ்சிட்ருக்கு. இனி யாரும் பத்து பொருத்தம் பார்க்க வேண்டாம், ஜோதிடத்தில் இருக்கிற கட்ட பொருத்தமாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக விழிப்புணர்வுக்காகவே இந்த ஜோதிட இந்த ஜாதகத்தை வந்து நான் வந்து விளக்குறேன். இந்த மாதிரி பெண் வந்து உங்கள் உங்களுக்கு உங்கள் பையனுக்கு வரனாக வந்துச்சுன்னா தயவு செய்து அந்த வரனை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்துடணும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கப்படும். கிரகங்கள்கிட்டருந்து உங்கள் பையனுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும். ஒரு பையனோட அம்மா அப்பா வந்து ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணும்போது நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைய வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல பெண் வேணும், நமக்கு அப்புறம் தாயாக இருந்து எல்லா வகையிலையும் அனுசரித்து போக போகிறதுக்கு ஒரு பெண் வேணும்னு சொல்லி தான் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இந்த திருமணம் நான் சொல்கிற திருமணமும் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. பையனுடைய நட்சத்திரம் வச்சு பெண்ணுடைய நட்சத்திரம் வச்சு திருமணம் திருமண பொருத்தம் பார்க்கறது எந்த அளவு ஒத்து வரலை அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஜாதகம் மட்டும் உதாரணம். இந்த ஜாதகர் இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கக்கூடியவருடைய ஜாதகத்தை வந்து நம்ம இன்னொரு பதிவில் போட்டு விளக்குறோம். இப்போ இந்த ஜாதகத்தை வந்து நம்ம வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மகர லக்னம், ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் இவங்க. அப்போது மகர லக்னம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி சுக்கிரன், ஆறாம் இடத்துல குரு ராகு புதன், புரியுதுங்களா? எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், ஏழுல சூரியன், பதினோராம் பாவத்தில் செவ்வாய், பன்னிரெண்டாம் பாவத்தில் கேது. சார் இப்போ இவங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் வேற சார். நான் ரொம்ப உள்ள டெப்த்தாக இந்த ஜாதகத்துக்குள்ளார போகலை. மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் எவ்வளோ ரகசியங்கள் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. லக்னம் முதல்ல சுபருடைய வீட்டில் இருக்கணும், அல்லது லக்னாதிபதி சுபர் பாவராக இருந்தாலும் அந்த லக்னத்தை வந்து ஒரு இயற்கை சுபகரங்கள் பங்கமின்றி இருந்து பார்க்கணும். இது ரெண்டு ரூல். லக்னம் சுபகரகமாக இருக்கணும், லக்னாதிபதி பங்கமின்றி அந்த லக்னத்தை பார்க்கணும், லக்னாதிபதியோட தொடர்புல இருக்கணும். இயற்கை சுபகரங்கள் சொல்லக்கூடிய குரு சுக்கிர பகவான், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன், இவங்கெல்லாம் லக்னத்தோட தொடர்பு கொள்ளணும். லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டா அந்த ஜாதகம் இயற்கையிலேயே நன்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம், இது சனி பகவானின் லக்னம். இது காலபுருஷனுக்கு பத்து. அப்போது இது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பாவர் நூறு சதவீதம் ஒளியை பிரதிபலிக்க முடியாத அல்லது பிரதிபலிக்கும் தன்மை இல்லாத ஒரு லக்னம் இந்த மகரமும் கும்பமும். அப்போ இயற்கையிலேயே இந்த லக்னத்துக்கிட்ட ஒளி கிடையாது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. சரி, இந்த லக்னத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா முதல்ல எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. அவர் போய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். லக்னத்தின் அதிபதி இயற்கை பாவகிரகம் ஐந்தாம் பாவத்திலையும் ஒன்பதாம் பாவத்திலையும் இருக்கக்கூடாது. இந்த ஜாதகத்தில் பாருங்க, அஞ்சுல போய் சனி இருக்கு. அஞ்சுல சுக்கிரனுடைய வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரன், அதே வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இருக்காங்க. அப்போது சனி போய் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறது அந்த வீட்டுக்கு நன்மை, ஆனால் சுக்கிரனுக்கு அது நன்மை அல்ல. அந்த அமைப்பு இங்கே வந்து காட்டி கொடுக்குது. சரி, அதனை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல குரு, ராகு, புதன் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு பாவம் பாவம் வழியாக போயிட்டு சொல்லலாம். லக்னம் போய் அஞ்சில் உட்காந்துருக்கு. ஒரு இயற்கை பாவகிரகம் ஐந்தில் இருப்பது சிறப்பல்ல. போதாத குறைக்கு சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறது நன்மையினாலும் அவர் செவ்வாயின் பார்வை, ஆட்சி பெற்ற செவ்வாய், அவர் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையில் இந்த சனி பகவான் இருப்பது நல்லது அல்ல. குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அத்தனையும் இந்த ஜாதகருக்கு, இந்த பெண் ஜாதகருக்கு இந்த சோதனைகள் வந்தே தீரும். அப்போ வந்து ஜோதிடத்தில் சொல்கிறோம், செவ்வாய் சனி இணைஞ்சு எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்புக்கு உள்ளாகும். இங்கே பாருங்க, அஞ்சாம் இடமும் பதினோராம் இடமும் பாதிப்பாகுது. நல்லா புரியுதுங்களா? சரி, சுக்கிரனை பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜாதகத்தில் சனி பதினேழு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி அஞ்சு டிகிரி, அதாவது எட்டு டிகிரிக்குள்ளார தன்னுடைய பலத்தை வந்து சனி பகவான்கிட்ட கொடுத்துட்டு சுக்கிரன் டம்மி ஆயிடுவார். இந்த பெண்ணுக்கு யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அந்த பெண்ணோட கணவரோட ஒரு நீடித்த தாம்பத்தியமும் ஒரு நீடித்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடவும் அந்த கணவரோடையும் நிறைய விஷயத்துல ஒத்து போகாத தன்மை இயற்கையிலேயே இந்த பெண்ணுக்கிட்ட இருக்கும். போதாத குறைக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாவே நம்ம தான் பெரிய விஷயம், நம்ம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த பெண்ணுக்கிட்ட இருக்கும். ஆனால் உண்மையாலுமே இந்த பெண்ணுக்கிட்ட அந்த மாதிரி எந்த விதமான ஒரு நல்ல விஷயமும் இருக்காது. லக்னத்தை சூரியன் பார்க்கிறது கோபத்தை மட்டும்தான் அதிகப்படுத்தி தரும். அப்போது லக்னமும் லக்னாதிபதியும் லக்னத்தை பார்த்த கிரகங்களும் மொத்தமாக அவங்க ஒருத்தவங்களோட குணத்தை மாற்றும். சரி, ஜாதகத்தில் இன்னொரு ரகசியம் பாருங்க. செவ்வாய் நான்காம் பரு பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் சனி பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். நான் முன்னாடியே சொன்னேன், செவ்வாய் சனி தொடர்பு அவங்களுடைய இருப்பு எந்த இடத்தில் இருந்தாலும் குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு இல்லாமல் தனித்து செவ்வாய் சனி மட்டும் இருந்து அவங்க எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த ஸ்தானம் வீணடிக்கப்படும், பலகீனமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை செவ்வாய் நாலாம் பார்வையாகவும் சனி பத்தாம் பார்வையும் பெறார். இவங்க எந்த மாதிரி பெறாங்கன்னு பாருங்க. ஏற்கனவே செவ்வாய் சனி ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்து கடுமையான ஒரு பாவத்துவம் அடைஞ்சு ரெண்டாம் இடத்தை வந்து பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பு அல்ல, சிறப்பு அடையாது அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் வந்து சொல் சொல்லலாம்.
ஆனால் அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா குருவும் ரா குரு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? பதினோரு டிகிரி ராகுவோட இணைஞ்சு மூணு டிகிரி எட்டு டிகிரியில் குரு இருந்து மூணு டிகிரி வித்தியாசத்தில் குரு வந்து ராகுவோட தன் பலத்தை கொடுத்து ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ராகுக்கும் குருவுக்கும் வீடு கொடுத்த புதன் இங்கே ஆட்சி அடைஞ்ச காரணத்தினால இந்த ஜாதகத்தில் குருவின் பார்வைக்கு ஓரளவுக்கு மதிப்பு இருக்குது. எனவே ரெண்டாம் இடமான திருமண பந்தத்தை அவர் செய்து வச்சிருவார். ஏன்னா ரெண்டாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கிற பட்சத்தில் அவர் போய் அஞ்சாம் இடத்துல சுக்கிரனோட இருக்கும்போது இந்த பெண்ணுக்கு திருமணம் எல்லாம் கண்டிப்பாக நடந்துரும், நடந்துருச்சு. ஆனால் கணவனோட நிறைய விஷயத்தில் இந்த பொண்ணு ஒத்து போகலை. இன்னைய தேதி வரைக்கும் இவர்களுக்கு குழந்தை இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் பெரிய ஹைலைட். நீங்கள் ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் பார்க்கறது, மகேந்திர பொருத்தம்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும்லாம் வருது. இவங்க இந்த பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கும் கணவனுடைய நட்சத்திரத்துக்கும். ஆனால் இது வரைக்கும் குழந்தை இல்லை. இது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? நமக்கு அப்புறம் நம்ம நம்மளுடைய பேர் சொல்கிறதுக்கு இருக்கக்கூடியது நம்மளுடைய குழந்தை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு அப்புறம் ஒரு வாரிசு இருக்கணும். அந்த அமைப்பில் இங்கே ஐந்தாம் பாவம் வந்து பலவீனம் அடையுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ஐந்தாம் பாவத்தில் பாருங்கள், லக்னத்துக்கும் பார்க்கணும் சந்திரனுக்கும் பார்க்கணும். சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்கிறாரு. இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருந்தாலும் இங்கே குருவின் பார்வைக்கு குறைந்த அளவே ஒளி. எப்படி இருந்தாலும் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில திருமணமே ஒரு கேலி கூத்தாகி தான் நடந்திருக்கும். ஏன்னா இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருந்து ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைகிறாங்க. அதாவது பெரிய திருடனும் சின்ன திருடனும் பரிவர்த்தனை அடைஞ்சு இந்த ஜாதகத்துல யோகம் கிடையாது. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து சந்திரன், எட்டாம் அதிபதியாக வரவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். இவங்க பரிவர்த்தனை அடைஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்துக்காக அப்போ ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சிங்கிற பலத்தில் இருக்கிறனால தான் கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணம் ஆகும். ரெண்டாம் இடத்த குரு குறைந்த அளவில் பார்க்கறதுனால இது திருமணம் ஆகிடும். சரி, அதுக்கு அடுத்தது போ போகலாம். திருமணம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பெண்ணுடைய குணத்தை நல்லா நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்க. இந்த ஒரு பெண்ணுக்கு வந்து மிக முக்கியமான விஷயம்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். லக்னத்துக்கு நான்காம் இடம் தான் அந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து குறிக்கும். இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாயை சனி பார்க்கறதுனால இந்த பெண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள்ல நிறைய வித்தியாசம் இருக்கும். யாரையும் மரியாதையாக பேச ஃபியூச்சரில் நீங்கள் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகம்லாம் வந்துச்சுன்னா வேணாம்னு சொல்லிவிடுங்க. ரெண்டே விஷயந்தாங்க. ரெண்டாம் இடத்தை ஒரே ஒரு சேர செவ்வாயும் சனியும் பார்க்கக்கூடாது. பார்த்துச்சுன்னா இது இந்த மாதிரி தான் சார் பிரச்சனை அமையும். இதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வான இந்த ஒரு வீடியோ போடுறோம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் களத்திரக்காரகன் இல்லைங்களா, அவங்க வந்து எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். சுக்கிரன் வந்து சுக்கிரனும் சனியும் பார்த்தீங்கன்னா இங்கே நெருங்கி இருக்காங்க. எவ்வளவு நெருங்கி இருக்காங்கன்னா சனி பதினேழு டிகிரி, சுக்கிரன் வந்து இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறார். அப்போ எட்டு டிகிரிக்குள்ளார ரெண்டு பேரும் நெருங்கி இருக்காங்க. என்னதான் நெருங்கி இருந்தாலும் சுக்கிரன் வந்து இங்கே கொஞ்சம் பலமாக இருக்கு. அதனால சுக்கிரன் வந்து எப்படி இருந்தாலும் சனியோட இணையும் போது ஒரு மாதிரியான பலன்களை தான் தருவார். இந்த பொண்ணுக்கு உண்மையாலுமே சொல்றாங்க, சொந்த புத்தி சுய புத்தி ரெண்டுமே கிடையாது. யாராவது ஒன்று சொன்னோம்னா அதுவே வேத வாக்குன்னு எடுத்துக்கிட்டு எல்லாத்தோடையும் வம்புழுத்துட்டு போகும். இந்த பெண் வந்து எல்லாரும் யாரோடையும் ஒத்து போகாது. தன்னுடைய தாய் வழி சொந்தங்களை வந்து உயர்வாகவும் தன்னுடைய கணவன் வழி சொந்தங்களெல்லாம் ரொம்ப மகா மட்டமாகவும் நடத்தக்கூடிய குணம் இந்த பெண்ணுக்கிட்ட இயற்கையிலே இருக்கும். என்ன காரணம்? நாலாம் இடம் அம்மா, அம்மா வகை சொந்தக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல வருவாங்க. ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கண்மா கணவர். ஏழுக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்தாம் இடம். பத்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் சனியோடு இணைஞ்சு பலகீனப்பட்டதுனால இந்த பெண் வந்து நான் பலகீனம் அடைஞ்சனால அவர் வந்து நாலாம் அதிபதியை பார்க்கறதுனால கணவ தன்னுடைய பிறந்த வீட்டு சொந்தங்களை உயர்வாகவும் கணவன் வீட்டு சொந்தங்களை வந்து கொஞ்சம் மா மட்டம் தட்டி அந்த பெண் வந்து பார்க்கும். வார்த்தையெல்லாம் வித்தியாசமாக பேசுவாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிட்டா கூட பரவாயில்ல, அடுத்தவங்க மனசை காயப்படுத்துவது எப்படின்னு ஒரு வகுப்பு எடுத்திங்கன்னா அந்த வகுப்புக்கு இந்த மேடம் தான் ஆசிரியராக இருப்பாங்க. அந்த அளவு இவங்க வந்து மற்றவங்க மனசை காயப்படுத்துவாங்க. யாரையுமே மரியாதையாக நடத்த மாட்டாங்க, மரியாதையாக பேச மாட்டாங்க. இந்த பெண்ணுக்கிட்ட பேசுறதுக்கு நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம். சரி, மனசுக்கு காரகனான சந்திரன் நீங்கள் பாருங்கள். சந்திரன் இங்கே சுத்தமாக டெட்டு, அமாவாசையிலேருந்து அப்போ தான் விலகி கொஞ்சம் கொஞ்சமாக போயிருக்கக்கூடிய ஒரு சந்திரன். இவர்கிட்டையும் கொஞ்சம் பலம் இல்லை. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து மிக வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகம் மிகப்பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். இங்கே சந்திரன் படு வீக்கு, அதாவது சந்திரன் வீக்காக இருக்கிறவங்க தான் யார் என்ன சொன்னாலும் கேட்பார் பேச்சு கேட்டு நம்மளுடைய வாழ்க்கையை தாந்தோணித்தனமாக நடத்துறது பூராமே இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் சந்திரன் பலகீனமாக இருக்கும்போது பண்ண வேண்டியதுதான். சரி, பதினோராம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது. பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு ஒரு அக்கா இருக்குது. இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே போய் லக் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பாதகாதிபதியாக இருந்தாலும் அது பதினோராம் இடம் மூத்த சகோதரம் இல்லைங்களா, அது பெண் வீடா? செவ்வாய் எங்கே இருக்கிறாரா? சுக்கிரன் வேற அந்த வீட்டை பார்க்கிறாரா? கொஞ்சம் குறைந்த டிகிரியில் பார்க்குறாரா? அப்போது இந்த பெண்ணுக்கு ஒரு அக்கா இருக்குது. அந்த அக்காவுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, திருமணமாயிருக்கும், குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், திருமணத்திலேயே ஒரு பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒன்று இறந்துருக்கலாம், அல்லது மற்ற குழந்தைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளாக இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம பலன் சொன்னோம். ஆமாம், எங்கள் அக்கா ஏற்கனவே ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி அவரோட வாழாமல் ஒரு மூணு நாலு மாதம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சு வந்து இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணாங்க. எங்கள் அக்காவுக்கு அப்போ பிறந்த முதல் பொம்பளை பிள்ளை வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு இந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, இந்த ஜாதகர் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் அக்காவுடைய திருமண வாழ்க்கை நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அவர் வீட்டுக்காரர் வந்து ஒரு மனைவியை போட்டு அடி அடின்னு அடிப்பார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தம் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு பார்க்கும்போது இந்த ஆய்வுக்கெல்லாம் வரவே மாட்டீங்க. பன்னெண்டில் கேது இருக்கிறாரு அந்த பெண்ணுக்கு, பன்னெண்டில் கேது இருந்தால் தாம்பத்தியம் சிறப்படையுமா? அடையவே அடையாது. இப்போ நீங்கள் இதை ஏழாம் இடத்தை வச்சு பார்ப்பீங்க, ஏழாம் இடத்துல அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துங்க, காரகம் பாவகம் ஆதிபத்தியம், இது மூணுமே ஒரு சேர கெடும்போது அந்த வீட்டினுடைய எந்த நல்ல பலன்களும் யாருக்கா இருந்தாலும் அது நல்லபடியாக நடக்காது அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் வந்து ஒரு உதாரணம். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த ஜாதகத்துல வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரத்தை எடுத்துட்டு பெண்ணுடைய சந்திர நட்சத்திரத்தையும் பையனுடைய சந்திர நட்சத்திரத்தையும் எடுத்துட்டு அதிலிருந்து சில கால்குலேஷன் போட்டு எடுக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த விஷயம் தான் இந்த திருமண பொருத்தம். இந்த பத்து பொருத்தம் இதை மட்டும் வச்சு நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லா திருமணமும் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் ஃபெயிலரு தான் ஆகும். இது வந்து நம்மளுடைய தாழ்மையான ஒரு கருத்து. அதனால் நீங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஒன்று ரெண்டு அணி லக்கணங்கள் இருக்குது. அதாவது சுக்கிர அணி லக்கணங்களுக்கும் குரு அணி லக்கணங்களுக்கும் தொடர்பு வரக்கூடாது. வந்துச்சுன்னா அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். குரு அணி ராசிக்கும் சுக்கிர அணி ராசிக்கும் தொடர்பு வராமல் குரு அணியில் பிறந்தவங்க குரு அணிலையும் சுக்கிர அணியில் பிறந்தவங்க சுக்கிர அணி லக்கண ராசிலையும் கல்யாணம் பண்ணும்போது இந்த பிரச்சனை வராது. திருமணத்துக்கு பிறகு ஆறாம் அதிபதியோடைய தசை யாருக்கும் நடக்கக்கூடாது. எட்டாம் அதிபதியோடைய தசையோ புக்தியோ நடக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திருமண பொருத்தத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி நீங்கள் பலன் சொல்லணும். அதுதான் அவங்க ஜோதிடர்களுக்கு நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கும் குடும்பம் இருக்குது, நமக்கும் குழந்தைகள் இருக்குது, நம்மளுடைய குழந்தை பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான்லாம் இந்த பத்து பொருத்தங்கிற ஒரு விஷயத்தையே பார்த்தீங்கன்னா நான் அறவே வந்து நிறுத்திட்டேன். எனவே ஜாதகத்தை வச்சு பார்க்குற அந்த மேட்சிங் இது மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து இந்த இடத்துல என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தில் இந்த ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்குது, இந்த செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளைண்ட்டுங்களை பயமுறுத்த அந்த பரிகாரம் பண்ணணும் இந்த பரிகாரம் பண்ணணும்னு சொல்ல சொல்ல கர்மாவை நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு அடுத்த ஜென்மத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கடத்துறீங்கன்னு அர்த்தம். தயவு செய்து அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லாதீங்க, பேச வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய ஜாதகர்களுக்கு நன்மையான பலன்களை சொல்லுங்கள். இப்படி இருக்குப்பா அப்படி இருக்குப்பா அப்படின்னு கொஞ்சம் கூலிங்காக சொல்லுங்கள். திருமண பொருத்தம் மட்டும் பார்த்து நிறைய பேருடைய, நேற்று கூட முந்தா நாள் ஒரு ஜோடி கல்யாணம், அவங்க வந்து திருவரம்பூர்லேருந்து வந்துங்க ஜாதகம் பார்க்குறாங்க. அங்கேருந்து வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்குமே திருமண பொருத்தம் மேட்சிங்கே இல்லை. அதாவது நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய அந்த மேட்சிங் பாயிண்ட் எதுவுமே கிடையாது. சும்மா இவங்க கேட்டு யாருங்க அவங்கள பொருத்தம் பார்த்தோன்னா, அவர் ஐம்பது வருஷம் ஜோதிடத்திலேயே பழுத்த ஞானி, அவர்கிட்ட தான் நாங்கள் ஜாதகம் பார்த்தோம், பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க, கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு. பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே ஆகியும் அவங்களுக்கு இது வரைக்கும் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத வழி என்னன்னு அது அந்த அந்த ஜோடியை கேட்டால் தான் நமக்கு வந்து தெரியும். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. வெறுமனையாக நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க, சரிங்களா? இதில் நிறைய பேர் வந்து நம்மளோட கருத்து வேறுபாடெல்லாம் வரும். என்னுடைய விஷயம் இதுதான். இதில் ரொம்ப நான் வந்து ஆணித்தரமாக இருக்கேன். இந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்த பாருங்க, இந்த மாதிரி உதாரண ஜா இந்த மாதிரி செவ்வாய் சனி தொடர்பு, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, இந்த ராகு செவ்வாய் சனி பார்க்கிறது, இந்த மாதிரி தொடர்பெல்லாம் வந்துச்சுன்னா தயவு செய்து அந்த ஜாதகத்தை வேணான்னு கொடுத்துருங்க. அது ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் பாதிப்பு, மூன்றாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்பு, ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்பு, ஏழாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்பு, எட்டாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்பு, பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பாதிப்பு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோக்காக நம்ம வந்து இதை செஞ்சுருக்கிறோம். இதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம அது சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நான் ஒரு சில மேடையில் பேசியிருக்கேன். கன்னிராசின்னு ஒரு படம் வரதுக்கு முன்னாடி யாருக்கும் செவ்வாய் தோஷம்னா என்னன்னு தெரியாது. ஒரு தெலுங்கு டப்பிங் படத்தை பார்த்து தான் ராகுகேது தோஷம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் என்னென்ன தோஷமெல்லாம் வருதுன்னு தெரியல. புதுசு புதுசாக தோஷத்தை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பெரிய தோஷம்லாம் எதுவும் இல்லைங்க. உண்மையாலுமே ராகு கேது லக்னத்தில் இருந்தால் அது ஒரு பெரிய தோஷம்னு சொல்லாதீங்க. அது பல விஷயத்துக்கு நன்மையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் பாருங்கள். நம்மளுடைய YouTube channel online astro Trichy T V, இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை இது பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.